வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். கடந்த நூறு நாட்களில் மத்திய அரசு எடுத்துள்ள முடிவுகள் வளர்ச்சியை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளன. சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பிரதமர் narendramodi உரை. தூத்துக்குடி துறைமுகத்தில் சர்வதேச சரக்கு பெட்டக புதிய முனையம் திறப்பு. கடல்சார் வர்த்தகத்தில் தமிழகம் முக்கிய மையமாக திகழ்கிறது என பிரதமர் பெருமிதம். புதிய சரக்கு பெட்டக முனையத்தில் ஆறு லட்சம் சரக்கு பெட்டகங்கள் கூடுதலாக கையாளப்படும். கப்பல் துறைமுகங்கள் துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் பேச்சு. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் நிறைவடைந்தது. திமுக உடனான கூட்டணியில் எந்த நெருடலும் இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்த பின் திருமாவளவன் பேட்டி. மது ஒழிப்பு மாநாடு திமுகவும் விசிகாவும் சேர்ந்து நடத்தும் நாடகம். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. அமெரிக்காவின் புளோரிடாவில் நடைபெற்ற கொலை முயற்சி சம்பவத்தில் உயிர் தப்பினார் டொனால்டு ட்ரம்ப். நலமாக இருப்பதாக அறிவிப்பு. ஆசிய ஆடவர் சாம்பியன்ஷிப் ஹாக்கி போட்டித் தொடர் அரையிறுதியில் தென்கொரியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டியில் நுழைந்தது இந்தியா. இனி விரிவான செய்திகள். வீடுகளின் கூரைகளில் சூரிய ஒளி மின் தகடுகள் அமைக்கும் திட்டத்தில் ஒரு கோடி பேர் பதிவு செய்துள்ளதாகவும் மூன்று லட்சம் வீடுகளில் இதற்கான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். குஜராத்தின் காந்தி நகரில் உலகளாவிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கான முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய பிரதமர், தமது மூன்றாவது ஆட்சி காலத்தில் முதல் நூறு நாட்களில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அரசின் முன்னுரிமைகளை தெளிவாக காட்டுகிறது என தெரிவித்தார்.
இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இந்தியாவுக்கு சொந்தமானது என்ற வகையில் உலகளாவிய பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை அளித்து வருவதாக அவர் கூறினார். பசுமையான எதிர்காலம் மற்றும் நிகர பூஜ்ய நிலை ஆகியவற்றை எட்ட இந்தியா உறுதி பூண்டுள்ளது எனவும் அவர் கூறினார். பருவநிலை மாற்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு காண பாரிஸ் பிரகடனத்தில் இந்தியா அளித்துள்ள உறுதிமொழிகளை ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நிறைவேற்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவது நமது தற்போதைய திட்டம் என்று பிரதமர் கூறினார்.
नेट जीरो ये कोई फैंसी वर्ड नहीं है, ये भारत की जरूरत है, ये भारत का कमिटमेंट है, भारत के हर राज्य सरकार का कमिटमेंट है। एक डेवलपिंग इकोनॉमी के नाते हमारे पास भी इन कमिटमेंट से बाहर रहने का जायज बहाना था। हम दुनिया को कह सकते थे कि विश्व को तबाह करने में हमारी कोई भूमिका नहीं है, लेकिन हमने ऐसा कर कर हाथ ऊपर नहीं किए। हम मानव जात के उज्जवल भविष्य की चिंता करने वाले लोग थे और इसलिए हमने दुनिया को राह दिखे।
அகமதாபாத்திலிருந்து காந்தி நகர் கிஃப்ட் சிட்டி வரை செல்லும் அகமதாபாத் மெட்ரோ ரயிலின் இரண்டாவது கட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். இந்த மெட்ரோ ரயிலில் அவர் பயணம் செய்ததுடன் அங்கு மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அகமதாபாத்திற்கும் பூஜ் நகரத்திற்கும் இடையே நாட்டின் முதலாவது நமோ பாரத் அதிவிரைவு ரயிலை கொடியசைத்து பிரதமர் தொடங்கி வைத்தார். மேலும் ஆறு வந்தே பாரத் ரயில்களையும் அவர் கொடியசைத்து இயக்கி வைத்தார். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் புதிய சர்வதேச சரக்கு பெட்டக முனையத்தை கப்பல் துறைமுகங்கள் துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் இன்று தொடங்கி வைத்தார். ட்ரோன் கண்காணிப்பு மையம், சூரிய மின்சக்தி நிலையம் ஆகியவற்றையும் அவர் திறந்து வைத்தார். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய பிரதமர் narendramodi, மூன்று பெரிய துறைமுகங்கள், பதினேழு சிறிய துறைமுகங்களுடன் தமிழ்நாடு கடல்சார் வர்த்தகத்தின் முக்கிய பெரிய மையமாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டார். தூத்துக்குடி துறைமுகத்தின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு ஏழாயிரம் கோடி ரூபாயை முதலீடு செய்து வருவதாகவும், இந்த பணிகள் முடிவடையும் போது துறைமுகத்தின் சரக்கு கையாளும் திறன் பெருமளவுக்கு அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்தார். இந்தியாவின் கடல்சார் வளர்ச்சி பயணத்தின் புதிய அத்தியாயத்தை எழுத வ உ சிதம்பரனார் துறைமுகம் தயாராக உள்ளது என்று அவர் கூறினார்.
इस नए टर्मिनल से वीओ चिदम्बरनार पोर्ट के सामर्थ्य में भी विस्तार होगा। चौदह मीटर से ज्यादा डीप ड्राफ्ट, तीन सौ से ज्यादा मीटर वाला बर्थ वाला नया टर्मिनल इस पोर्ट की कैपेसिटी को बढ़ाने में अहम भूमिका निभाएगा। इससे वीओसी पोर्ट पर लॉजिस्टिक कॉस्ट में कमी आएगी और भारत के फॉरेन एक्सचेंज की भी बचत होगी। मैं इसके लिए आप सभी को, तमिलनाडु के लोगों को बहुत बहुत बधाई देता हूं। मुझे याद है, दो साल पहले मुझे वीओसी पोर्ट से जुड़े कई प्रोजेक्ट के शुभारंभ का अवसर मिला था।
பெட்டகத்தை திறந்து உரையாற்றிய அமைச்சர் சர்பானந்த சோனோவால், இந்தியாவை சர்வதேச பரிவர்த்தனை முனையமாக மாற்றுவதை இலக்காக கொண்டு பிரதமர் narendramodi செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதற்கு சான்றாக தூத்துக்குடி சரக்கு பெட்டக முனையம் திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டின் பொருளாதாரத்தை ஐந்து டிரில்லியன் டாலர் அளவுக்கு உயர்த்தும் இலக்கை அடைவதற்கு இந்த முனையம் பங்களிக்கும் என்று அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்திற்கு தமிழக அரசு உறுதுணையாக இருந்ததாக குறிப்பிட்ட அமைச்சர், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் நாடு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை அடையும் என்று கூறினார். தூத்துக்குடி துறைமுகத்தில் வெளி துறைமுக திட்டம் முடிவடைந்த பின் புதிய சரக்கு பெட்டக முனையத்தில் ஆறு லட்சம் சரக்கு பெட்டகங்கள் கூடுதலாக கையாளப்படும் என மத்திய அமைச்சர் தெரிவித்தார்.
Moment, the inaugurations of the Tuticorin International Container Terminal at V O Chidambaranar Port. Today, we not only celebrate the completion of this state-of-art facility, but we also honor the spirit of progress, dedication, and the commitment to transforming India into a global maritime power.
இந்த நிகழ்ச்சியில் கப்பல் துறைமுகங்கள் மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை இணையமைச்சர் சாந்தனு தாக்கூர், வ உ சிதம்பரனார் துறைமுக ஆணைய தலைவர் சுஷாந்த் புரோஹித், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையின் முதற்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் மாலை ஐந்து மணியுடன் நிறைவடைந்தது. பதினெட்டாம் தேதி ஏழு மாவட்டங்களில் உள்ள இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தல் நடைபெறவுள்ள டோடா, கிஸ்த்வார், ரம்பான், அனந்த்நாக், புல்வாமா, குல்காம் மற்றும் சோஃபியான் மாவட்டங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவிற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இரண்டாவது கட்ட தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியும் மூன்றாவது கட்ட தேர்தல் அக்டோபர் ஒன்றாம் தேதியும் நடைபெறவுள்ளது. அக்டோபர் எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது.
தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையில் ஏழு தொகுதிகள் பட்டியல் வகுப்பினருக்கும் ஒன்பது தொகுதிகள் பழங்குடியினருக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் சிரோகி மாவட்டத்தில் நேற்று இரவு நிகழ்ந்த சாலை விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர், பதினெட்டு பேர் படுகாயமடைந்தனர். அதிக எண்ணிக்கையிலான நபர்களை ஏற்றிக் கொண்டு வந்த ஜீப் ஒன்று நிலை தடுமாறி திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ட்ரக் ஒன்றின் மீது மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இருபத்தி ஏழு பேர் அந்த ஜீப்பில் பயணித்ததாக தெரிவித்துள்ள சிரோகி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனில்குமார், காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக கூறியுள்ளார். விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ராஜஸ்தான் முதலமைச்சர் பஜன்லால் சர்மா இரங்கல் தெரிவித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சக்தி ஐபிஎஸ் ஒரு பவர்ஃபுல் உமன் போலீஸ் ஆஃபீஸரோட ஒரு எக்ஸைட்டிங் ட்ராமா. இதில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஒரு social issues, sometimes kidnapping issues, sometimes human trafficking issues, various issues எடுத்து ஒரு ஒரு மந்த்துக்கும் ஒரு ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம். And everything has a drama, powerful emotions, கூடவே ஃபேமிலி ட்ராமாவும் இன்க்ளூட் ஆயிருக்கும். Wish you all the best. Please see it, please see it. Thank you.
செய்திகள் தொடர்கின்றன. திமுகவுடனான தங்கள் கூட்டணியில் எந்த விரிசலும் இல்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினை அவர் இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பிற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன், திமுக உடனான தங்கள் கூட்டணியில் எந்த நெருடலும் விரிசலும் இல்லை என்றார்.
இதெல்லாம் இதெல்லாம் ஊடகங்களில் பேசப்படுகிற வெறும் மீடியா ஹைப், அவ்வளவுதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையில் எந்த விரிசலும் இல்லை, எந்த நெருடலும் இல்லை. நாங்கள் எங்கள் கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம், அதை நாங்கள் முன்னிறுத்துகிறோம், அவ்வளவுதான். அது தேர்தலுக்கு இன்னும் இன்னும் பதினஞ்சு மாசத்துக்கு மேல இருக்கு, இன்னும் பதினஞ்சு மாசத்துக்கு மேல இருக்கு.
தங்கள் கட்சி சார்பில் வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்கும் என குறிப்பிட்ட அவர், மது அனைவருக்குமான பிரச்சினை என்பதால் அனைவரும் இணைந்து குரல் கொடுப்போம் என்றும் கூறினார். மதுவை ஒழிக்க தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதே தங்கள் கட்சியின் கோரிக்கை என்றும், மதுவிலக்கு கோட்பாட்டில் உறுதியாக உள்ள அனைவருக்கும் தங்கள் கட்சி அறைகூவல் விடுத்திருப்பதாகவும் திருமாவளவன் தெரிவித்தார்.
முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தில் எதிர்பாராத முதலீடு வராத எதிர்பார்த்த முதலீடு வராததை திசை திருப்பவே மது ஒழிப்பு மாநாடு என்ற நாடகத்தை ஸ்டாலினும் திருமாவளவனும் அரங்கேற்றி வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். விருதுநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக ஆளும் குஜராத், பீகார் ஆகிய மாநிலங்களில் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் அங்கன்வாடி மையம் இல்லாத கிராமத்தில் கூட டாஸ்மாக் உள்ளதாக அவர் கூறினார். பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிகளில் மத்திய அரசின் திட்டங்களை சரியாக நிறைவேற்றாமல் போலி சமூக நீதி பேசி வருவதாக தமிழக அரசை அவர் குற்றம் சாட்டினார்.
ஒரு விஷயத்திலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இந்த அரசாங்கம், தோல்வியுற்ற அரசாங்கத்தினுடைய விஷயங்களை திசை திருப்புவதற்காக இந்த அரசாங்கம் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறது. அதற்காக மக்களை திசை திருப்பும் விதமாக இது இருவரும் சேர்ந்து வைத்து ஒரு போலியாக ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி தயாரித்த ஒரு டிராமாவாகத்தான் இந்த டிராமாவை பொதுமக்கள் பார்க்குறாங்க.
முன்னதாக விருதுநகரில் பாஜக பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க வந்த அவர் பட்டியலின மக்கள் வசிக்கும் இந்திரா குடியிருப்பு பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். அவரை அன்புடன் வரவேற்ற மக்கள் தங்கள் குறைகளை தெரிவித்தனர். அப்பகுதி மக்களின் அடிப்படை தேவைகளை இரண்டு நாட்களில் நிறைவேற்ற வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். சென்னையை சேர்ந்த பள்ளி மாணவி ஒருவர் எண்ணூறு கிலோ சிறுதானியங்களை கொண்டு பிரதமர் narendramodi யின் உருவப்படத்தை வரைந்து சாதனை படைத்துள்ளார். பனிரெண்டு மணி நேர உழைப்பில் அறுநூறு சதுர அடியிலான இந்த பிரம்மாண்ட உருவப்படத்தை அவர் உருவாக்கியுள்ளார். பிரதமர் narendramodi யின் பிறந்த தினம் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சென்னையில் உள்ள தனியார் பள்ளியை சேர்ந்த பிரெஸ்லி ஷேகினா என்ற மாணவி இந்த சாதனையை படைத்துள்ளார். யுனெஸ்கோ உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ள இந்த மாணவிக்கு அனைத்து தரப்பிலிருந்தும் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன.
World records. So the world's largest millet painting is six hundred square feet portrait of Shri Narendramodi by Presley Shetty.
மாபெரும் தூய்மை இயக்கமான தூய்மையே சேவை பிரச்சார இயக்கம் நாளை நாடு முழுவதும் தொடங்குகிறது. காந்தி பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி வரை இந்த தூய்மை பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த பிரச்சாரத்தின் போது சுற்றுலா தலங்கள், பொது கட்டிடங்கள், வணிக பகுதிகள், நீர்நிலைகள், வனவிலங்கு சரணாலயங்கள் ஆகியவற்றில் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. மத்திய அரசின் அனைத்து அமைச்சர்களும் இந்த தூய்மையே சேவை பிரச்சாரத்தின் கீழ் பல்வேறு நிகழ்ச்சிகளையும் நடவடிக்கைகளையும் நாடு முழுவதும் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை DD தமிழ் தொலைக்காட்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதன் பொறுப்பு தலைவர் ஜே லட்சுமி நரசிம்மன் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு தூய்மையே சேவை உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். இதில் வாரத்திற்கு இரண்டு மணி நேரம் வீதம் ஆண்டுக்கு நூறு மணி நேரம் தூய்மை பணிகளில் ஈடுபடுவது, தூய்மை இந்தியா முயற்சியில் நூறு பேரை இணைப்பது என்பன உள்ளிட்ட பல்வேறு உறுதிமொழிகள் இடம்பெற்றிருந்தன.
Mahatma Gandhi secured freedom for Mother India. I will devote one hundred hours per year. That is the message of Swachh Bharat Mission in village and town. I will encourage one hundred others, hundred other persons to take this pledge, which I am taking today.
Dharmapuri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறை மூலம் செயல்படுத்தப்படும் தூய்மை பாரத இயக்க திட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சாந்தி தலைமையில் நடைபெற்றது. நாளை முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை தூய்மையே சேவை விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. பொதுமக்களுடன் இணைந்து பொது இடங்களை தூய்மையாக பராமரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் சாந்தி உத்தரவிட்டுள்ளார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். சுதந்திர போராட்ட வீரரான ராமசாமி படையாட்சியாரின் நூற்றி ஏழாவது பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சென்னை அண்ணா சாலை ஹால்டா சந்திப்பில் அமைந்துள்ள ராமசாமி படையாட்சியாரின் திருவுருவ சிலைக்கு கீழே மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் மாநில அமைச்சர்கள் பொன்முடி, மா சுப்பிரமணியன், சேகர் பாபு, சென்னை மேயர் பிரியா ஆகியோர் மரியாதை செலுத்தினர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சமூக நீதி நாள் உறுதிமொழியை அமைச்சர்கள் ஏற்றுக்கொண்டனர். தந்தை பெரியாரின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி சமூக நீதி நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. நாளை பெரியாரின் பிறந்த நாள் கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக நீதி நாள் உறுதிமொழியை வாசிக்க சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, அமைச்சர்கள் துரைமுருகன், கே என் நேரு, பொன்முடி, உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறைகளை கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும் பகுத்தறிவு பார்வையும் கொண்டவையாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை ஒப்படைத்துக் கொள்வேன்.
மதுரை செட்டிக்குளத்தில் இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய சார் பதிவாளர் அலுவலகம் கட்டும் பணியை மாநில வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி தொடங்கி வைத்தார். நான்காயிரம் சதுர அடி பரப்பளவில் அமையும் இந்த அலுவலகத்தில் பதிவு மைப்பறை, கணினி அறை, காத்திருப்போர் அறை உள்ளிட்ட வசதிகள் செய்யப்படும் என உறுதியளித்த அமைச்சர், பொதுமக்களுக்கு சிரமம் இல்லாமலும் கூட்ட நெரிசல் இல்லாமல் இருப்பதற்கும் நிர்வாக ரீதியாக சார் பதிவாளர் அலுவலகம் பிரிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவர் ரவீந்திரநாத், துணை பதிவாளர் பெரியசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை கிண்டி சிறுவர் பூங்கா மற்றும் பாம்பு பண்ணை நாளை திறந்திருக்கும் என்று பூங்கா நிர்வாகம் அறிவித்துள்ளது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை விடுமுறை அறிவிக்கப்படும் நிலையில் நாளை மிலாது விழா அரசு விடுமுறை என்பதால் குழந்தைகள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவும் நாளை திறந்திருக்கும். நவராத்திரி பண்டிகையையொட்டி தஞ்சாவூர் பூம்புகார் நிலையத்தில் கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை தொடங்கியுள்ளது. இதனை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தொடங்கி வைத்தார். இக்கொலு கண்காட்சியில் களிமண், காகிதக்கூழ், பளிங்குத்தூள், மரம், கருங்கல், கொல்கத்தா களிமண் போன்ற கைவினை பொருட்களால் தயாரிக்கப்பட்ட கொலு பொம்மைகள் இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் புளோரிடாவில் நடைபெற்ற கொலை முயற்சி சம்பவத்தில் உயிர் தப்பினார் டொனால்டு ட்ரம்ப். அமெரிக்க அதிபர் தேர்தல் இந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு தேர்தல் பரப்புரை தீவிரமடைந்துள்ளது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சியை சேர்ந்த தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸும் அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சியை சேர்ந்தவரும் முன்னாள் அதிபருமான டொனால்டு ட்ரம்பும் போட்டியிடுகிறார். இந்நிலையில் டொனால்டு ட்ரம்பை குறிவைத்து மீண்டும் துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. புளோரிடா மாகாணத்தில் உள்ள கோல்ஃப் கிளப்பில் நேற்று இந்திய நேரப்படி சுமார் பதினொன்று முப்பது மணி அளவில் டொனால்டு ட்ரம்ப் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது டொனால்டு ட்ரம்பை குறிவைத்து கிளப்பிற்கு வெளியே இருந்து ஒரு நபர் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளார். இதையடுத்து அந்த இடத்திற்கு போலீசார் விரைவதற்குள் அந்த நபர் காரில் தப்பிச் சென்றுள்ளார். உடனடியாக போலீசார் அவரை துரத்தி பிடித்து கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து சிறப்பு விசாரணை குழுவினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தி எட்டு வயது நிரம்பிய ரியான் ரிஸ்லி ரவுத் என்பதும் அவர் உக்ரைன் ஆதரவாளர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை அதிபர் ஜோ பைடனும் துணை அதிபர் கமலா ஹாரிஸும் கண்டித்துள்ளனர். இதனிடையே சமூக ஊடக தளத்தில் தாம் நலமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். எந்த சம்பவமும் தமது பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்த முடியாது என்று அவர் கூறியுள்ளார். ஆயுதங்களை எடுத்துச் சென்ற உக்ரைனின் ரயில் ஒன்றை தாங்கள் அழித்து விட்டதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ஆண்டு கணக்கில் தொடர்ந்து கொண்டிருக்கும் ரஷ்யா உக்ரைன் போரில் தற்போது தாக்குதல் தீவிரமடைந்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெருமளவிலான ஆயுதங்களை எடுத்துச் சென்ற உக்ரைனின் ரயில் ஒன்றை தாங்கள் தாக்கி அழித்ததாக ரஷ்ய ராணுவம் கூறியிருந்தது. அதே சமயத்தில் தாங்கள் பல்வேறு திசைகளில் பதில் தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. சீனாவில் மையம் கொண்டுள்ள பெபின்கா புயல் கரையை நோக்கி நெருங்கி வருவதை அடுத்து நூற்றுக்கும் அதிகமான விமானங்கள், ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கிழக்கு சீனாவின் கடற்கரையில் பெபின்கா என்ற சூறாவளி மையம் கொண்டிருக்கும் நிலையில் இந்த சூறாவளி விரைவில் கரையை கடக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஷாங்காய் நகரிலிருந்து சுமார் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் மோசமான வானிலை காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. புயல் கரையை கடக்கும் வரை சுமார் அறுநூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை சீரான பின்னர் மீண்டும் விமான போக்குவரத்து செயல்பட தொடங்கும் என்றும் கூறப்படுகிறது. கிழக்கு சீன பகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் புயல் கரையை கடந்த பின் மீட்பு பணிகளுக்காக ஆயிரக்கணக்கான மீட்பு படை வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பெபின்கா புயல் சீனாவின் முக்கிய பொருளாதார நகரமான ஷாங்காயை தாக்கியுள்ளது. இதில் ஷாங்காயின் பல பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதுடன் மரங்கள் முறிந்துள்ளதால் மின்தடையும் ஏற்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டதால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை.
ஐரோப்பாவின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் வீசிய போரிஸ் புயலால் கனமழை பெய்து வருகிறது. போரிஸ் புயலால் ஆஸ்திரியா, செக் குடியரசு, போலந்து மற்றும் ருமேனியா உட்பட பல மத்திய ஐரோப்பிய நாடுகள் கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. ருமேனியாவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆஸ்திரியாவில் வெள்ள மீட்பு பணியின் போது தீயணைப்பு வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். போலந்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். வியன்னாவை உள்ளடக்கிய ஆஸ்திரிய மாகாணத்தை பேரழிவு பகுதி என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இதனிடையே செக் குடியரசில் மழைப்பொழிவு அதிகரிக்கக்கூடும் என்பதால் நிலைமை இன்னும் மோசமடையும் என்றும் ஆறுகளில் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரிக்கக்கூடும் என அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. செக் குடியரசில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுமார் தொன்னூறு இடங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செக் குடியரசில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நான்கு பேரை இன்னும் காணவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். செக் குடியரசில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு பெருவெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு பின் அந்நாடு வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்பை தற்போது சந்தித்துள்ளது. போலந்து எல்லையொட்டியுள்ள ஜெசெனிஹி மலை பகுதிகளிலும் அதீத மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அப்பாவா ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மலை கிராமங்களில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் மீட்பு குழுவினர் பாதிக்கப்பட்ட மக்களை படகுகள் மூலமும் ராணுவ ஹெலிகாப்டர் மூலமும் மீட்டு வருகின்றனர். சூறாவளி காற்றால் மரங்கள் பல முறிந்து விழுந்துள்ளதால் மின் கம்பங்கள் சேதமடைந்துள்ளன. இதன் காரணமாக செக் குடியரசின் பெரும்பாலான பகுதிகளில் மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. சுமார் இரண்டரை லட்சத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்களால் உதவிக்காக யாரையும் அணுக முடியாத சூழலும் உருவாகியுள்ளது. ஆசிய சாம்பியன்ஷிப் கோப்பை ஆடவர் ஹாக்கி போட்டியில் இந்தியா நான்குக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் தென்கொரியாவை வீழ்த்தி இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. சீனாவில் ஹுலூன்பியர் நகரில் இன்று பிற்பகலில் நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் இந்தியா தென்கொரிய அணியை எதிர்கொண்டது. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் இந்திய அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் இரண்டு கோல்களும் உத்தம் சிங் மற்றும் ஜர்மன்பிரீத் சிங் இருவரும் தலா ஒரு கோலும் போட்டனர். ஆறு அணிகளுக்கிடையே நடைபெற்று வரும் இந்த போட்டித் தொடரில் இந்தியா ஒரு போட்டியில் கூட தோல்வியை சந்திக்காமல் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றது.
முன்னதாக நடைபெற்ற முதலாவது அரையிறுதிப் போட்டியில் மூன்று முறை சாம்பியன் பட்டம் வென்ற பாகிஸ்தானும் போட்டியை நடத்தும் சீனாவும் மோதின. இந்த ஆட்டத்தில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் போட்டு சமநிலையில் இருந்ததால் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்பட்டது. முடிவில் சீனா வெற்றி பெற்று முதன்முறையாக ஆசிய சாம்பியன்ஷிப் ஹாக்கி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. எனவே நாளை நடைபெறும் இறுதிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வெல்ல சீனாவுடன் இந்தியா மோதுகிறது. ஹங்கேரியின் தலைநகர் புடாபெஸ்டில் நடைபெற்று வரும் நாற்பத்தி ஐந்தாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் ஐந்தாவது சுற்றில் இந்திய ஆண்கள் அணி அஜர்பைஜானை தோற்கடித்தது. இதில் வெள்ளை நிற காய்களுடன் விளையாடிய இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ், அர்ஜுன் எரிகைசி ஆகியோர் சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்றனர். பெண்கள் பிரிவில் இரண்டு புள்ளி ஐந்து ஒன்று புள்ளி ஐந்து என்ற புள்ளி கணக்கில் இந்திய மகளிர் அணி கஜகஸ்தான் அணியை தோற்கடித்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.